இந்த நாடகத்தை எதுக்கு நடத்துறோம்னு தெரியுமா? இந்த நாடகத்தை சுருக்கமாக சொல்லப்போனால், அந்த தொழிற்சாலையிலேருந்து வரும் கழிவு முழுசும் நம்ம வெள்ளாமைக்குள்ள கிடக்குது. இந்த வெள்ளாமை க அந்த தொழிற்சாலை விவசாயி அந்த விவசாயிங்க என்ன செய்வாங்க, எப்படி இந்த தொழிற்சாலையை சுத்திகரிப்பு பண்ணி விடுவாங்க, இந்த இதுக்கு என்ன சரி பண்ணுவாங்கன்னு இந்த நாடகத்தில் பார்க்க போகிறோம். வாங்க. இங்கே பாருடா, பன்னெண்டு வருஷமா நல்லா விளைச்சல் வந்துருந்துச்சுடா.
ஏப்பா மச்சா?
இந்த வருஷம் நல்லா விளைச்சல் வந்து பார்த்துக்கோங்க. இந்த வருஷமும் போச்சு. அந்த தொழிற்சாலை வந்து அந்த தொழிற்சாலை கழிவு முழுசா இங்கே பாரு, நாத்தெல்லாம் ரொம்ப வாடி போச்சு.
ஏப்பா மச்சான், என்ன காலையில் இருக்கிற ஈர்ப்பு என்ன சொல்லுவா?
அந்த கழிவு போக முக்கால்வாசி முக்கால்வாசி வாடி போச்சு. இன்னும் ஒன்று ரெண்டு நாள் அதுலயே கலந்து போயிருந்தேன்.
யோ பெருமாள், என்ன பார்த்து புலம்பிக்கிருக்க?
இல்லை, நானே எல்லாம் போச்சு போய்க்கிருக்கேன். குழம்பு வாடா, பக்கத்துல போய் பார்ப்போம் வாங்கடா.
ஓ பாரியா, என்னையா ஒரே சாயம் கழிவு தண்ணியில அடக்குது, என்னையா செய்ய?
எப்படி இந்த விவசாயத்தை பார்க்க முடியும்? இதை இப்போதே தட்டி கேட்கணும். இல்லாட்டி நம்ம வளர்ச்சி மட்டும் இல்லை, அனைத்து வளர்ச்சியும் பாழாயிடும் போல.
இப்பயே போய் அந்த தொழிற்சாலை முதலாளி பேசி பார்ப்போம். வாங்க போவோம்.
அனைத்து இந்த குழாயிலிருந்து தண்ணி தண்ணி வரும்போதெல்லாம் நம்ம ஊர்ல இருந்து எல்லா பிரச்சனையும் வருது. அந்த தாத்தா பாட்டி நட்டது மரம்லாம் பட்டு போச்சு. அதுக்கெல்லாம் தொழிற்சாலையிலேருந்து கழிவு நீர் வருது. அதுக்கு அதுக்கு தான்டா காரணம்.
இதை இப்போதே தட்டி கேட்கணும். இல்லாட்டி நம்ம வ- விளைச்சல் மட்டும் இல்லை, அனைத்து விளைச்சலும் பாழாயிடும் போல. மருத்துவ செடியும் மரமும் அழிஞ்சிடும் போல. வாங்க போவோம்.
வாங்க எல்லாரும். சரி, தொழிற்சாலை கிட்ட வந்தாச்சு. தொழிற்சாலை முதலாளி யாருன்னு பார்ப்போம். வாங்க, இவராக தான் இருக்கும்.
எங்க நீங்க தொழிற்சாலை முதலாளியா?
ஆமையா, நான் தான் துப்பாக்கி முதலாளி. உனக்கு ஏதாச்சும் வேலை வேணுமாயா?
ஓ, நான் மண்டல இருக்காங்க. எப்படி வாங்க போறோம்? தொழிற்சாலை வேலை என்ன வந்துருக்காங்க?
ஏய் இங்க
நாங்க கட்டிக்கு போறோம். மண்டை வேலையில இருக்கி நீ வேற.
யோ மச்சான்,
ஏய்,
டவுன் போயிட்டு
போயிட்டு வாயா.
புலி.
கம்முனு
ஏய் போடா.
யோ, வந்ததே எப்படி வாங்க போற?
ஒண்ணுக்கு ரெண்டு பேரும் அடிப்பேன்.
என்னையா என் மச்சான் வர.
ஏய் மொதல் வெளியே கூட்டிட்டு போய் ஆடியா. மொதல் வெளியே கூட்டிட்டு போயா.
யோ என்ன மச்சான் ஒரே கூட்டமா இருக்குது?
ஏய், நம்ம ஊருக்குள்ள வந்துக்கிட்டு நம்ம தொழிற்சாலையில நம்ம விவசாயத்துல வர கழிவு நீரா வர்றாங்க, என்னன்னு சொல்றான்.
யோ என்ன கழிவு நீர் விடுறாங்க?
ஏய்.
மொதல் அவங்க ரெண்டு பேரையும் கூட்டிட்டு போய் ஆடியா.
ஏய், உன்னால தான் நான் முக்காவாசி இங்க வர சண்டை ஓட்டுருக்கு.
என்னையா உனைய?
நீ என்னைக்கு தொழிற்சாலை கொண்டு வந்தியோ, நீ தொழிற்சாலையில கை வைக்கிற, இங்க வந்தா எங்க சாப்பாட்டுல கை வைக்கிறியாடா. ஒரு ஒரு வேலைக்கும் அந்த சாப்பாடு அந்த வெள்ளாமை விளைச்சல் இருந்து தானே வருது. நீ போய் தொழிற்சாலை கொண்டு வந்து அந்த விளைச்சலை வீணாக்குற பாரு. பூரா பேரும் குடிச்சு போட்டு சண்டை ஓட்டுக்கிட்டு தாலி அறுத்து வித்துக்கிட்டாங்க, நகையெல்லாம் அடகு வச்சுக்கிட்டு ஒரு வாய் சோத்துக்கு எப்படி பாடுபடுறாங்க. நீ போய் தொழிற்சாலை ஓட்டு வந்துட்ட.
சரி, இதெல்லாம் அங்கே வந்து சொல்லாதீங்க. போய் உங்க வேலையை பாருங்கய்யா. வெள்ளாம போச்சு, விளைச்ச போச்சு, நான் கஷ்டப்பட்டீங்க. எதுக்குமே ஒரு இடம் இருக்கும் இல்லையா? அங்கே வந்து பேசுனீங்க. போங்க அங்கே, எனக்கு நிறையா வேலை இருக்கு.
சரி,
எங்க கண்ணாடி கண்ணாடி போட்டு தள்ளிட்டு
ஏய், என்னப்பா சிரிப்பு சண்டை கஷ்டமா இருக்கீங்க?
நம்ம ஊருக்குள்ள ஒரு தொழிற்சாலை வந்துருக்கியா?
போக சொல்லு.
ஆமா.
தொழிற்சாலையிலேருந்து கழிவு முழுசா நம்ம வெள்ளாமைக்குள்ள கலக்குது.
ஆ.
அதனால பூரா பேரும் சண்டை இருக்கு. நீ படிச்சிருக்கல, ஏதாவது சொல்லி விடியா.
என்னய்யா ஊருக்குள்ள கேட்டு ஏதாச்சும் பிரச்சனை வந்துட்டே இருக்கு. சரி வாங்க, நம்ம ஊர் பெரிய கூப்பிட்டு ஃபேக்டரியில வச்சு பஞ்சாயத்து போட்டுருவோம். நம்ம பேசி தீர்ப்பு வாங்கிடுவோம்யா. வாங்க போவோம் பஞ்சாயத்து.
ஆ சரி, டக்குன்னு வாயா.
ஏய், என்ன என்ன பெரிய விளக்கணா வேகமா கூப்பிடுங்கயா.
யோ மச்சான், பெரியவர் வந்தாச்சா? எல்லாரும் கம்முன்னு இருக்க சொல்லியா? ஆ, வணக்கம் வணக்கம். என்ன பிரச்சனை சொல்லியா?
வணக்கம். நம்ம ஊருக்குள்ள ஒரு தொழிற்சாலை இருக்கு, தெரியுமில்லையா?
ஆமா, அதுக்கு என்ன?
அந்த தொழிற்சாலை வந்து கழிவு முழுசா நம்ம வெள்ளாமைக்குள்ள கலக்குதியா. அதுக்கு தான் இங்கே கூட்டம் போட்டிருக்கோம்.
ஏய், யாருப்பா ஃபேக்டரிக்கார ஓனர்? கூப்பிடுங்க அந்த ஆளை. ஏய், என்னையா மரியாதை இல்லாம உள்ள வர? மரியாதை கொடுத்து வாயா. என்னையா நீ வாட்டு சிஸ்டம் பேச வர?
எனக்கு இந்த மாதிரி நிறையா ஃபேக்ட்ரி இருக்கு, இதெல்லாம் பார்க்குறது என்னோட வேலை இல்லை.
ஆ, ஏழு நிமிஷம்.
போய் உங்கள் வேலையை பாருங்கய்யா.
ஏய், ஒன்னால தானே அப்ப மாதிரி அங்க விளைச்சல் பூரா வீணா போகுதியா. இப்ப அதுக்கு என்ன செய்ய? மண் வளம் பூரா குறைஞ்சு போச்சு. அதுக்கு நாங்க என்ன பண்ணோம் இப்ப?
போதும் போதும் போதும்.
அதுக்கு எங்களை விளைச்சல் விட்டு போக சொல்றியா? இப்போ போக சொல்லிடுவோம் போல.
நீ ஏய், எங்க ஐயா போக சொல்றியா?
தொழிற்சாலை வந்து நாங்கள் எங்களை வர சொல்லிடுவோம் போல. என்னமோ நாங்கள் போகணுமா வெள்ளாமைக்கு?
என்ன இங்க உட்கார்ந்து சாணம் பேசிட்டு இருக்கீங்க?
என்னமோ.
ஏய், சாணம் போய் உட்காரு.
நான்லாம் அந்த ஃபேக்ட்ரி விட்டு போக முடியாது. வேணும்னா நீங்கள் வேணா போங்கய்யா.
என்ன சைக்கிள் கூட போக முடியாதா? மரியாதை கொடுத்து போய் உள்ள.
ஏய், நாங்கள் எதுக்கு போனேன்?
இல்லையா?
நாங்கள் போக என்ன?
நான்லாம் நான்லாம் அந்த ஃபேக்ட்ரி விட்டு போக முடியாது. வேணும்னா நீங்கள் வேணா போங்கய்யா.
யோ, எங்களை எதுக்கு போக
ஏய்,
ஏய் ஏய் ஏய்.
சொல்ற? ஏய், ஏய், என்ன ஆளாளுக்கு சண்டை போடுறீங்க? என்ன பஞ்சாயத்துக்கு மரியாதை கொடுத்தாங்க? என்னங்க இல்லையா? கம்முட்டியா? பஞ்சாயத்துக்கு மரியாதை கொடுத்து பேசி, நீங்களும் கூட்டி பேசி பேசிட்டு இருந்தா எதுக்கு கூப்பிடுறீங்க?
சரி சரி சரி, நில்லுங்கடா.
சும்மா வந்துட்டு போய் அங்க போய் உட்காருங்கயா, போங்கயா. யாரா நீ இங்க வந்து உட்காந்துட்டு?
அந்த ஃபேக்ட்ரிக்கு நிறையா செலவழிச்சிருக்கேன். அதுக்கு நான் லாபம் பார்க்க வேணாமா?
நீ லாபம் பார்க்கறதுக்கு என்ன வளர்ச்சி பிரச்சனை? லாபம் பார்த்தா வேற யாராச்சும் லாபம் பார்க்க வேண்டியாயா? இங்க வந்து எதுக்கு லாபம் பார்த்துருக்க?
ஏயா, சொல்லிருக்காங்களா? அதான் அந்த மாதிரி சொல்லிருக்காங்களா? அப்புறம் எதுக்கு இங்க வந்த? இப்போ ஒன்னால பாரு, எங்க விளைச்சல் இருக்கும் இருக்கும் எல்லாம் வெளியே நிக்குதியா. இப்ப நாங்க என்ன பண்ண அதுக்கு?
வளர்ச்சியா?
என்னையா, உன்னாலதான் நிறைய ஊர்ல பிரச்சனை நடக்குது, தெரியாதா உனக்கு? இப்ப கூட பத்தியில ஒரு பிரச்சனையா? உன்னாலதான் இதெல்லாம் உனக்கு எடுத்து எடுத்து சொல்லணுமா?
ஏய், ஃபேக்ட்ரி இப்போ கழிவு நீரெல்லாம் சுத்திகரிச்சு அரசாங்கம் சொல்லி நீ ஏன் அப்படி பண்ற?
ஆ, அது சொல்லிருக்காங்களா?
சொல்லியா?
ஏயா சொல்லி, ஆமாவா இல்லையா?
எதுக்கு அப்படி சுத்திகரிச்சு சொன்ன? ஏதாச்சும் பதில் சொல்லியா?
ஆமாய்யா.
ஆ, சொல்லியிருக்காங்க இல்லையா? அப்புறம் எதுக்கு அப்படி மண் வளம் இல்ல இப்ப விவசாயத்துக்கு எங்க இதுக்குள்ள விட்ட?
இந்த மாதிரி பிரச்சனை இருந்து அவங்கள்ட்ட ஏற்கனவே முன்னாடியே பணம் கொடுத்துட்டேன்.
யோ, என்னையா நீ காசு வாங்கினியா?
சொல்லியா, ஏன் அப்படி வாங்கின?
சொல்லி, என்னையா காசு வாங்கினியா?
ஆமாம், வாங்கணும்.
எங்க அந்த காசு வாங்கி என்ன செஞ்ச?
இந்த வச்சிருக்கேன் வச்சிருக்கேன்.
போய் எடுத்து வா, போய் காசு எடுத்து வா, போயா.
ஏய், எதுக்குடா ஏய், நீ
ஐயோ, தொலைஞ்சு.
ஏய், அவன் எதுக்குடா?
இங்கய்யா பணம்.
ம், எவ்வளோயா எவ்வளோயா கொடுத்த?
பத்து லட்சம் ரூபா.
இந்தா நீ சொன்ன பத்து லட்சமா இருக்கியா? இந்தயா, இப்ப நீ வாங்கி காசு வாங்கிட்டு போயிட்ட. இப்ப இந்த மண்ணுக்கு விவசாயத்துக்கு நாங்க என்ன பண்ண? இப்ப
இந்த பணத்தை உங்ககிட்டயே கொடுத்துட்றேன், உங்க நலத்தை பார்க்கறதுக்கு.
இவங்க இந்த இந்த ஒரு வருஷத்துக்கு இந்த விளைச்சல் எதுவும் வராது. இப்ப அதுக்கு நாங்க என்ன செய்ய? திரும்பி அந்த மண்ணுக்கு சத்து கொடுக்கணுமே, அதுக்கு நாங்க என்ன பண்ண?
இந்த காசு நான் உங்களுக்கு உரம் வாங்கி கொடுத்துட்றேன்.
உரம் வாங்கி கொடுப்பியா?
கொடுத்துட்றேன்.
சரிப்பா, எப்படியா காசு கொடுயா? ஏயா, ஒழுங்கா நீ ஃபேக்டரியை எடுக்கிறதா எடுத்துரு, இல்லையா சுத்தி அடிச்சுக்கிறேன்னு சொல்லு. தெரியுதா? என்ன சொல்ற? ரெண்டு ஏதாச்சும் சொல்லு.
சுத்திகரிச்சு பயன்.
ஆனா திரும்பி நீ ஒரு தடவை இப்படி உள்ள விட்டேன்டா, உன ஃபேக்டரி இப்பயே எடுத்துருவியா?